இரவாக எடப்பாடியில் இருந்து வெளியேறிய கொங்கு மண்டலத்தின் மிக முக்கியமான ஒரு புள்ளிகள், இதை பற்றித்தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா திமுகவில் நிறைய விதமான மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றத இங்கே நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. அதாவது திமுகவிலேயே வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தை சேர்ந்த மிக மிக முக்கியமான புள்ளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக ஏகப்பட்ட விதமான அறிவிப்புகள் வெளியாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எடப்பாடி பழனிசாமியிலிருந்து கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தங்களுடைய கட்சியிலிருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது நமக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியிட இருந்து வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்துடைய மிக மிக முக்கியமான புள்ளிகள் நிச்சயமாக மாறுதலை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இரவோடு இரவாக எடப்பாடி பழனிசாமியுடைய அணியிலிருந்து நிறைய பேர் வந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிகவும் அதிகமாக வந்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் எடப்பாடி பழனிசாமி போன்ற ஆட்களுக்கு நிச்சயமாக ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழல்கள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எதிர்பார்க்க முடிகிறதாகவும் தகவல்கள் என்பது ஒரு புறம் வெளியாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அதை பற்றியுமே கூட நம்ம கண்டினியூஸாக வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். குறிப்பாக வரப்போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அதற்கான முழுமையான முடிவுகளை கொடுக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆப்பு உறுதியாக இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட முடிகிறது. ஸோ அப்போ அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்குன்றத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்க்கு அப்புறமா இது வந்து குறிப்பாக வந்து தீர்மானிக்கக்கூடும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நன்றி.